Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2017 நடைபெற்ற Group 2 exam கொஸ்டினோட GK question தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2017 நடைபெற்ற Group 2 கொஸ்டினோட தமிழ் கொஸ்டின் நான் வீடியோவை போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இதில் GK question பார்க்கலாம். 101வது கொஸ்டின் பாருங்கள். எரிபொருள் இயக்கம் என்பது மாறாத டேஸ் கொண்ட கிடைமட்ட இயக்கம் மற்றும் மாறாத டேஸ் கொண்ட செங்குத்து இயக்கம் ஆகியவற்றின் கலவையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்னா, அதாவது திசைவேகம் மற்றும் முடுக்கம். ஓகேங்களா? திசைவேகம் மற்றும் முடுக்கம், இதான் இதுக்கு ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா அணுக்கரு விசையானது அப்படின்னு கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சுழற்சியை சார்ந்துள்ளது ஆனால் மின்னோட்டம், சாரி, சுழற்சியை சார்ந்துள்ளது ஆனால் மின்னூட்டம் சார்ந்திராதது, அதான் வந்து அணுக்கரு விசை. ஓகேங்களா? அடுத்து 103 பாருங்கள். 7 சென்டிமீட்டர் ஆரம் உள்ள அரைவட்டத்தின் பரப்பு பார்த்தீங்கன்னா 77 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. இந்த கணக்கு வந்து நான் உங்களுக்கு மேக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு தனியாக வீடியோவாக போடுறேன். இப்போதைக்கு ஆன்சர் மட்டும் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனை கொண்டு SO3 முதல் SO2 4 ஆக்சிஜனேற்றம் செய்யும் கீழ்காணும் வினையில் எது லூயிஸ் அமிலமாகவும் எது லூயிஸ் காரமாகவும் செயல்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சிஜன் லூயிஸ் அமிலம் மற்றும் SO2 3 Lewis காரம். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 105வது கொஸ்டின் பாருங்க. சுவாசித்தலில் சயனைட் எதிர்ப்பு திறன் இவற்றில் காணப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதில் காணப்படுகிறது அப்படின்னா தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிரிகளில் தான் வந்து அந்த எதிர்ப்பு திறன் காணப்படுகிறது. அடுத்து 106வது கொஸ்டின் பாருங்கள். ஆண் பாலின ஹார்மோன் டெஸ்ட்ரோஜினை உற்பத்தி செய்வது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டிக் செல்கள். ஓகேங்களா? லைட்டிக் செல்கள். அடுத்து வந்து 107 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிஹெச் மார்கன் அப்படிங்கிறத வந்து டிரோசோஃபில்லா, இதுதான் வந்து சரியாக பொருந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருள்கள் சிலவற்றின் மீது வரி விதிக்கப்படுகிறது. இது மைய அரசுக்கு செல்கின்றது. அந்த வரி வந்து கலால் வரி. ஓகேங்களா? அந்த வரி வந்து கலால் வரி. அடுத்து இந்த மேக்ஸ் எல்லாம் பாருங்கள். மேக்ஸ் நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து நம்ம இப்போ GK மட்டும் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து 120வது கொஸ்டின் பாருங்கள். அன்னி பெசன்ட், அதாவது பொறுத்து கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட், பிபின் சந்திரபால், பூபேந்திரநாத் தத் திலக் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க.
அன்னி பெசன்ட் அப்படின்னா காமன்வீல், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பிபின் சந்திரபால் அப்படின்னா நியூ ஆசியா. பூபேந்திரநாத் தத் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா யுகாந்தர். அடுத்து திலக் அப்படின்னா கேசரி. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இது வந்து 2024 இதுலேருந்து ஏதாவது ஒன்று தனியாக கொடுத்து கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 3 4 1 ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்து 121 பாருங்கள். ஈவே ராமசாமிக்கு முன் வைக்கம் சத்தியாகிரகத்தை தொடங்கிய 3 தலைவர்கள் அவர்களாவது யார் அப்படின்னா TK Madhavan, KP Kesava Menon மற்றும் ஜார்ஜ் ஜோசப். இவங்கெல்லாம் வந்து பெரியாருக்கு முன்னாடியே அந்த வைக்கம் போராட்டத்தை தொடங்கினவங்க. அடுத்து வந்து நவீன இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். அடுத்து 123 பாருங்க. தம்பபாணி எவ்விடத்தின் பழைய பெயர் அப்படின்னா ஸ்ரீலங்காவினுடைய பழைய பெயர் தான் வந்து தம்பபாணி. ஓகேங்களா? அடுத்து 124 பாருங்க. பாராளுமன்றத்தின் தலை சிறந்த நபர் விவேகானந்தர் என்று குறிப்பிட்ட பத்திரிகையின் பெயர் எது அப்படின்னா New York Herald. New York Herald அப்படிங்கிறத வந்து பாராளுமன்றத்தில் தலை சிறந்த நபர் வந்து விவேகானந்தர் தான் அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு பத்திரிகை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த 125 பாருங்க. பயிரிடக்கூடிய நிலங்கள் 1 முதல் 5 ஆண்டுகள் வரை உழப்படாத பொழுது அது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. எப்படின்னா பிற தரிசு அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து கங்கை பிரம்மபுத்திரா அலையாத்தி காடுகளில் முக்கியமாக காணப்படும் மர வகையானது கடின பனை வகை. கடின பனை வகை தான் காணப்படுது. அடுத்து 127 பாருங்க. தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும். இதில் வந்து சைனா திபெத்திய குடும்பம் அப்படிங்கிறது முண்டா அப்படிங்கிறது தான் தவறு. ஓகேங்களா? மீதி எல்லாமே சரியானது. ஸோ இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து 128 பாருங்க. டேஸிலிருந்து இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்பட்டது. எப்போன்னா 1872 ஆரம்பிக்கப்பட்டது. 1881 முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க. ஓகேங்களா? முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா 1881 போடுங்க. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புனா 1872 போடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து வாணிப நடவடிக்கையில் முற்றுரிமை தடை சட்டம் MRTP act 1969 படி ரத்து செய்யப்பட்டு போட்டிச் சட்டம் 2002 இக்காலத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா 2009லேருந்து. ஓகேங்களா? அடுத்து 130 பாருங்கள். SN Agarwala உருவாக்கிய காந்திய திட்டத்தின் அடிப்படை நோக்கமானது என்ன அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவின் மூலம் கலாச்சார நிலையினை உயர்த்துதல். ஓகேங்களா? அதான் வந்து SN அகர்வாலோட திட்டத்தினுடைய நோக்கம். அடுத்து 131 பாருங்கள். இந்திய திட்டக்குழுவின் இறுதியான துணைத் தலைவர் யார் அப்படின்னா மான்டேக் சிங் அலுவாலியா. மான்டேக் சிங் அலுவாலியா.
அடுத்து 132 பாருங்கள். தீவிர மாவட்ட மேலாண் திட்டம் தொடர்பான முதல் படிநிலை இந்த ஆண்டு துவங்கப்பட்டது. எப்போன்னா 1960-61 தொடங்கப்பட்டது. அடுத்து இந்த 133 பாருங்கள். தமிழ்நாடு அரசின் பொது வாழ்வு திட்டம் தொடர்பான கீழ்கண்ட கூற்றுகள் எது சரியானது அப்படின்னா இந்த திட்டம் 2005 தொடங்கப்பட்டது, கரெக்டு தான். உலக வங்கி இதற்கு நிதி உதவி வழங்குகிறது, கரெக்டு. இதற்கான திட்ட செலவு 1667 கோடி ரூபாய். ஓகே. தமிழ்நாட்டில் 26 மாவட்டங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அனைத்து கூற்றுமே சரிதான். பொது வாழ்வு திட்டம் கொடுத்துருக்க அனைத்து கூற்றும் சரிதான். அடுத்து 134 பாருங்கள். மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் மாநில ஆளுநருக்கு உள்ளதா? ஆம், கண்டிப்பாக உள்ளது. அடுத்து வந்து நாடாளுமன்ற அவை விதிகளின்படி சபாநாயகர் அனுமதித்தால் ஒரு தீர்மானத்திற்கான அறிக்கையை தேதி குறிப்பிடாமல் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரும் தீர்மானத்திற்கு என்ன பெயர் அப்படின்னா தேதியில்லா பெயர் சூட்டப்பட்ட தீர்மானம். ஓகேண்ணா, அதுலேயே ஆன்சர் இருக்குது. அடுத்து 136 பாருங்கள். பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுப்பதற்கு முன் முயற்சிகள் எடுக்கப்பட்டது எந்த குழுவின் பரிந்துரையின் பெயரில் அப்படின்னா LM Singhvi குழு மூலியமாக தான் வந்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்புக்கு அந்தஸ்து கொடுப்பது அதை பற்றி சொன்னாங்க. அடுத்து 137 பாருங்கள். பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகிறது அப்படின்னா ஆர்டிகல் 136 வழங்குகிறது. அடுத்து 138வது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் நீதி புனராய்வு அதிகாரம் வரையறுக்க உட்பட்டது ஏனெனில் அரசியலமைப்பு உயர்வானது. ஓகேங்களா. அடுத்து 139 பாருங்கள். இந்திய அரசாங்கம் பாரத ரத்னா மற்றும் பத்மஸ்ரீ விருதுகளை டேஸ் விதியின் கீழ் உருவாக்கி உள்ளது அப்படின்னா ஆர்டிகல் 18 படி, இந்திய அரசியலமைப்பு சட்ட விதி 18 படி தான் அந்த பாரத ரத்னா விருது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பெண்களின் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பிற்கான ஆதரவு என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986லேருந்து 87 அந்த ஆண்டுகளில் தான் உருவாக்கப்பட்டாங்க STEP அப்படிங்கிற திட்டம். அடுத்து 141 பாருங்கள். இந்திய பிரதமரால் மே 26, 2017 நாளில் இந்தியாவிலேயே மிகவும் நீளமான சாலை பாலம் திறந்து வைக்கப்பட்டது. அது எந்த இரு மாநிலங்களை இணைக்கிறது அப்படின்னா அசாம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தை இணைக்கிறது. ஓகேங்களா. அடுத்து வந்து இந்தியாவில் எந்த அமைப்பை சார்ந்த விஞ்ஞானிகள் தற்போது நீரில் இருந்து ஆற்றல் எதுவும் பயன்படுத்தாமல் மின்சாரம் உருவாக்க முடியும் என கண்டறிந்துள்ளனர் அப்படின்னா NPL புதுடெல்லியிலிருந்து அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த விஞ்ஞானிகள். அடுத்து 143 பாருங்கள். டிசம்பர் 20, 2016 பிரதம மந்திரி நாட்டின் முதல் முதலாக எந்த இடத்தில் இந்திய திறன் நிறுவனத்தை IIS துவக்கி வைத்தார் அப்படின்னா கான்பூரில் துவக்கி வச்சார். அடுத்து 144 பாருங்கள். புதுடெல்லியில் 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் எந்த அமைப்பு கியான் சங்கம் மாநாட்டினை அறிவு உச்சி மாநாடு நடத்தியது அப்படின்னா பிரஜனா பார்வா அப்படிங்கிறதான் நடத்துனாங்க.
அடுத்து 145 பாருங்கள். பிரதம மந்திரி கிருஷன் சாய் யோஜனா திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா நிலத்தடி நீர் செறிவூட்டுதல். நிலத்தடி நீரை செறிவூட்டுதல். அடுத்து 146 பாருங்க. மணிப்பூரின் இரும்பு பெண்மணி இரோம் ஷர்மிளா 2017 மணிப்பூர் மாநில சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் எத்தனை? 90 வாக்குகள். அதாவது மணிப்பூரின் இரும்பு பெண்மணி இரோம் ஷர்மிளா அவங்க வந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் அவங்க எத்தனை வாக்குகள் பெற்றாங்க அப்படின்னா 90 வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. அடுத்து எந்த மாவட்டத்தில் புதிய பல் மருத்துவக் கல்லூரி 2017ஆம் ஆண்டில் தொடங்கிட தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னா விருதுநகர். அடுத்து 148 பாருங்க. எந்த ஒரு மாநில அரசு இந்த நிதி ஆண்டிலிருந்து, அதாவது மார்ச் 1 ஏப்ரல் 1 மார்ச் 31 வரைக்கும் காலாண்டர் ஆண்டிற்கு மாற்றி உள்ளது அப்படின்னா மத்திய பிரதேசம் வந்து அப்படி மாற்றிட்டாங்க. நம்ம நார்மலாக காலாண்டரில் இருக்க மாதிரியே அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தமிழ்நாட்டில் எவ்வளவு சதவீதம் மொத்த பயிர் சாகுபடியில் மானாவாரி பகுதியில் பயிரிடப்படுகிறது அப்படின்னா 57% மானாவாரியாக தான் பயிரிடுறாங்க. அடுத்து இந்தியாவின் நியூட்ரினோ ஆய்வுக்கூடம் தமிழகத்தின் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னா தேனி மாவட்டத்தில் உள்ளது. அடுத்து 151 பாருங்கள். சூப்பர் நோவா என்பது ஒரு வெடி விண்மீன். சாதாரண பார்வைக்கு புலப்பட்ட கடைசி 2 சூப்பர் நோவா எந்த வருடங்களில் தெரிந்தது அப்படின்னா 1604 தெரிஞ்சு, 1987 தெரிஞ்சு. ஓகேங்களா. அடுத்து E = HY என்ற சமன்பாட்டை பயன்படுத்தி பிளாங்க் மாறிலி ஹச்சின் பரிமாணத்தை கணக்கிடுக. இங்கு இ ஆற்றல், ஒய்ங்கிறது அதிர்வெண் அப்படின்னா ML to T-1. இதெல்லாம் சயின்ஸ் கொஸ்டின்ங்க, கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, எனக்கு அவ்வளோவா தெரியல. அடுத்து 153 பாருங்கள். கீழே உள்ளவையில் எது பாஸ்பரஸ் உள்ள பூச்சிக்கொல்லி அப்படின்னா பாராத்தியான். ஓகேங்களா. பாராத்தியான் தான் வந்து பாஸ்பரஸ் உள்ள பூச்சிக்கொல்லி. அடுத்து 154 பாருங்கள். பொறுத்து கொடுத்துருக்காங்க. கலப்பு உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPK, சிக்கலான உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி, உயிர் உரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசி, கரிம நைட்ரஜன் உரங்கள் அப்படின்னா எண்ணெய் பேக். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 1 4 3, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து 155 பாருங்கள். ஊடுருவல் மின்னணு நோக்கியில் டேஸ் பொருட்களை பெரிதுபடுத்த பயன்படுகிறது. என்ன பொருள் அப்படின்னா எலக்ட்ரான்ஸ், அதாவது மின்னணு கதிர்களை பெரிதுபடுத்த உதவுகிறது. அடுத்து 156 பாருங்கள். குளுக்கோஸின் சுவாச ஈவு மதிப்பு என்ன அப்படின்னா 1. ஓகேங்களா. அடுத்து கீழ்கண்ட பொருத்தங்களில் பண்புகளின் அடிப்படையில் எது தவறான பொருத்தமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விந்தகம் அப்படிங்கிறது ஈஸ்ட்ரோஜன் கொடுத்துருக்காங்க, அது தப்பு. அண்டகத்துக்கு தான் ஈஸ்ட்ரோஜன் வரும், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது மட்டும் தான் தவறாக பொருத்தப்பட்டுருக்கு, மற்றதெல்லாம் கரெக்டு தான். கணையம்னா குளுக்கோன், சிறுகுடல்னா ஸ்டொமட்டோஸ்டேடன், அட்ரினல் சுரப்பி அப்படின்னா குளுக்கோகார்டிகாய்டஸ், இதெல்லாமே கரெக்டு. ஓகேங்களா. அடுத்து 158 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எந்த ஹார்மோன் கருப்பையின் மெது தசைகளை சுருக்க உந்துகிறது அப்படின்னா ஆக்சிடோசின். ஆக்சிடோசின்.
அடுத்து ஒரு உருளையின் அடிப்பாகம் வட்ட வடிவில் இல்லை எனில் அது எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா சாய்வு உருளை அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? 10 மீட்டர் ஸ்கொயர் என்பது எதற்கு சமம் அப்படின்னா 1,00,000 சென்டிமீட்டர் ஸ்கொயருக்கு சமம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நிகழ்வெண் பலகோணம் வரைய ஒரு வழிகாட்டியாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்வெண் செவ்வகம். கணக்குலேயே நிறைய தேரியாக கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து 100 ஆட்கள் ஒரு வேலையை 7 நாட்கள் முடிக்கக்கூடும் எனில் அதே வேலையை 35 நாட்கள் முடிக்க எத்தனை பேர் தேவைப்படுவார் அப்படின்னா 20 ஆட்கள் தேவைப்படுவாங்க. இது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனியாக வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த கணக்கெலாம் இருக்கட்டும், நான் உங்களுக்கு தனி வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 172 பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தொடரில் கலந்து கொண்ட பிரதிநிதிகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா 72 பேர். அது சென்னை மாகாணத்துலேருந்து 22 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதையும் சமயத்தில் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புரட்சிகரமான தேசியவாதி நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த இடம் எது அப்படின்னா சீர்காழியில் அவர் பிறந்திருக்கார். நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த இடம் சீர்காழி, ரொம்பவே முக்கியமானது, இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்து வந்து பின்வருவனவற்றை கால வரிசைப்படுத்துக அப்படின்னா ஃபஸ்ட்டு இமயவர்மன், அடுத்து செங்குட்டுவன், மூணாவது பார்த்தீங்கன்னா கணைக்கால் இரும்பொறை, சாரி மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா குட்டுவன் சேரல் வரும், நாலாவது தான் கணைக்கால் இரும்பொறை வரும். ஓகேங்களா? 2 1 4 3 ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து 175 பாருங்கள். சோழ நாட்டில் வருவாய்த்துறை எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா புறவு வரி அப்படின்னு அழைக்கப்பட்டது. அடுத்து 176 பாருங்கள். எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் 1906 ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா டாக்காவில் ஏற்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து வந்து எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது? சுதேசி நாள் எப்போ கொண்டாடப்படுகிறதுனா மே 29 1932 கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து 178 பாருங்கள். சோழ சாளுக்கிய வழியில் வந்த முதல் அரசன் யார் அப்படின்னா முதலாம் குலோத்துங்கன். அடுத்து 173 பாருங்க. கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னா 1924. ஓகேங்களா? 1924. இந்த வைக்கம் சத்தியாகிரகமே பெரியாருக்கு முன்னாடி யார் நடத்துனது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ இதை பற்றியே 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பெரியார் நீதி கட்சியின் கருத்துக்களை ஒன்றிணைத்து எந்த புதிய கட்சியை ஆரம்பித்தார் அப்படின்னா திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை இவர் ஆரம்பித்தார். அடுத்து 181 பாருங்கள். மிகச்சிறிய மெர்க்குரி கோளானது சூரியனை சுற்றி வர 88 நாட்கள் மட்டுமே ஆகின்றது. ஏனெனில் சூரியனிடமிருந்து அது உள்ள தூரம் அப்படி இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து 182 பாருங்கள். பின்வரும் பேரிடர்பாடுகளை அதன் வகைப்பாட்டோடு பொருத்தி விடை காண்க அப்படின்னா பனிப்புயல் அப்படின்னா வளிமண்டல பேரழிவு. ஓகேங்களா? ஆழி பேரலை அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நீரியல் பேரழிவு. அணு விபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மானிட பேரழிவு. தொற்று நோய் அப்படின்னா சுகாதார பேரழிவு. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 3 1 4 2. அடுத்து 183.
இந்திய மக்களின் உடல்நிலையில் கணிசமான அளவு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் சில காரணங்களால் எதிர்மறை போக்கு காணப்படுகிறது. மேற்கூறியவற்றிற்கு பின் வருவனவற்றில் சரியான விடைகளை குறிப்பிடுக. அப்படின்னா HIV AIDS கிராமப்புறங்களில் அதிகமாக உள்ளதால். ஓகே, HIV AIDS நகர்ப்புறங்களில் அதிகமாக உள்ளதால். ஓகேங்களா. இதய நோய் மற்றும் கேன்சர் கிராமப்புறங்களில் அதிகமாக உள்ளதால். இதய நோய் மற்றும் கேன்சர் அதிகமாக நகர்ப்புறங்களில் இருக்கிறத விட கிராமப்புறங்கள்லையும் இந்த நோய் வந்து பரவிக்கிட்டு இருக்குது. அதனால தான் வந்து அந்த முன்னேற்றம் ஏற்பட்டாலும் கூட எதிர்மறை போக்காக அதை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா கிராமங்களில் அந்தளவுக்கு இன்றைக்கி இந்த நோய்கள்லாம் சர்வசாதாரணமாக வந்துடுச்சு. அதனால் 1 3 தான் சரியானது. ஓகேங்களா, ஆப்ஷன் பி. அடுத்து 184 பாருங்கள். கீழ்கண்ட பொருத்தத்தில் பண்புகளின் அடிப்படையில் எவை சரியானவை அப்படின்னா தைராய்டு ஹார்மோன் அப்படின்னா மிக்சிடிமா. ஓகேங்களா. அடுத்து வந்து இன்சுலின் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் நீரிழிவு நோய். அடுத்து கார்டிகோடிஸ்ட்ராய்டிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குசிங்ஸ் நோய். அடுத்து வளர் ஹார்மோன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அக்ரோமெகாலி. ஓகேங்களா, இதுக்கு பொருத்தமானது. அடுத்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 4 1 3 ஆப்ஷன் டி தான். பெரும்பகுதி பொறுத்துகளில் 2 4 1 3 தான் நீங்கள் போடலாம். அதாவது எந்த ஒரு கொஸ்டினுமே தெரியாத உங்களால் அந்த கொஸ்டின் விடையளிக்க முடியாத சூழ்நிலையில் நான் சொல்கிறேன். எல்லா கொஸ்டினுக்கும் போடக்கூடாது. விடையளிக்க முடியாத சூழ்நிலைக்கு 2 4 1 3 தான் மேக்ஸிமம் அதை போடலாம். மேக்ஸிமம் ஆன்சர் அதை பேஸ் பண்ணி வருது நம்ம பார்த்த வரைக்கும். அடுத்து 185 பாருங்கள். காந்திய முறை மற்றும் வளர்ச்சியின்படி இந்திய திட்டமிடல் முறையில் கீழ்காண்பவற்றுள் எந்த மாற்றம் கோரப்படவில்லை? எந்த மாற்றம் சொல்லலாம் அப்படின்னா வேலை நோக்கான திட்டமிடலுக்கு பதிலாக உற்பத்திக்கான நோக்கம் திட்டமிடல். இது வந்து அவங்க வந்து சொல்லவே இல்லை. ஓகே, அடுத்து 186 பாருங்கள். மதச்சார்பின்மை என்ற வார்த்தை அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு வரியில் இணைக்கப்பட்டதற்கு முன்னரே உச்சநீதிமன்றம் மதச்சார்பின்மை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்று என்று கூறிய ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1973 உச்சநீதிமன்றம் மதச்சார்பின்மையை சொல்லிட்டாங்க. அடுத்து 187 பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 370 படி ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றம் ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநில தொடர்புடைய சட்டங்கள் இயற்றுவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 3, ஏழாவது அட்டவணை. அடுத்து 188 பாருங்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கொள்கையில் இந்திய அரசியலமைப்பின் முகவரியில் புனிதமானவையாக ஏற்பட்டவைக்கு தூண்டுதலாக இருந்தது எது அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி. அடுத்து 189 பாருங்கள். பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகள் 275 மற்றும் 282 கீழ் வழங்கப்படும் மானியங்களுக்கு இடையேயான வேறுபாடுகள் தொடர்பாக சரியான ஒன்று அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா விதி 282 கீழ் அமைச்சரவை குழுவின் பரிந்துரையின் அடிப்படையிலும் மானியங்களை வழங்கலாம் அப்படிங்கிறது தான் பொருத்தம் இல்லாதது. ஓகேங்களா. அடுத்து 190 பாருங்கள்.
பிஏ சங்மா அவங்களுடைய இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுடைய கட்சி கொடுத்துருக்காங்க. பிஏ சங்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காங்கிரஸ். அடுத்து வந்து ஜிஎம்சி பாலயோகி அப்படின்னா தெலுங்கு தேசம் கட்சி. மனோகர் ஜோஷி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவசேனா. சோம்நாத் சட்டர்ஜி அப்படின்னா சிபிஐ. ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் பி தான். 4 1 3 2. நான் சொன்ன அந்த 2 1 4 3 இங்கே ஆன்சரில் அவங்க செட் பண்ணல பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் பெரும்பகுதி 2 4 1 3 வந்துச்சுன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஆன்சராக அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்து போட்டுக்கங்க. அடுத்து 191 பாருங்கள். கவிக்கோ அறக்கட்டளையின் கவிக்கோ விருது 2017ஆம் ஆண்டு டேஸ் வழங்கப்பட்டது. யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. கவிஞர் முத்துலிங்கத்துக்கு வழங்கப்பட்டது. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான். அடுத்து 192 பாருங்கள். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவை சார்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25% சேர்க்கப்பட வேண்டும். அடுத்து 193 பாருங்கள். இந்திய ஜனாதிபதி தேர்தல் 2017க்கான தேர்தல் கல்லூரியின் மொத்த வாக்குகளை கண்டுபிடி அப்படின்னா 11,04,546 வாக்குகள் தான் கல்லூரியின் மொத்த வாக்குகள். ஓகேங்களா? அடுத்து வந்து நீண்ட கால திட்டம் 2023 கீழ்கண்டவைகளுள் எது முக்கியமான நோக்கமாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குதல் தான் வந்து ரொம்ப முக்கியமான கருத்தாக கருதப்படுகிறது. அடுத்து 195 பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ளவையில் திறன் இந்தியா திட்டத்தின் தவறான குறிக்கோள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 34 லட்சம் இளைஞர்களுக்கு 50,000 முதல் 1.5 லட்சம் வழங்குவது இதன் பணியாகும். இது வந்து தவறான கூற்று. ஓகேங்களா? அடுத்து 196 பாருங்கள். ஹைட்ரஜனின் புதிய அமைப்பு எதிர்மறை மின்னூட்டம் கொண்ட ஹைட்ரஜன் தொகுப்பு எந்த நாட்டு இயற்பியல் அறிஞர்களால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆஸ்திரியா நாட்டு அறிஞர்களால் தான் உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்து 197 பாருங்கள். ராஜீவ்காந்தி அறிவுசார் சொத்து உரிமை சட்டப்பள்ளி அமைந்துள்ளது டேஸ் நகரில் டேஸ் மாநிலத்தில். எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா கார்க்பூர் அப்படிங்கிற இடத்துல மேற்கு வங்காளம் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு ராஜீவ்காந்தி அறிவுசார் சொத்து உரிமை சட்டப்பள்ளி கேட்பாங்க. அடுத்து 198 பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள எந்த ஒன்று சரியாக பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. பிஎம் கிராம சடக் யோஜனா அப்படிங்கிறது கிராமப்புற பெண்கள் முன்னேற்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது.
ஓகேங்களா? இந்த மற்ற திட்டங்கள்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க. வாரிஸ்தா பென்ஷன் பீமா யோஜனா அப்படின்னா வயதானவர்களுக்கு சமூக பாதுகாப்பு, இதை படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பிரவேசி காசில் விகாஸ் யோஜனா அப்படின்னா வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு தேடுவதற்கு. அடுத்து PM Fasal Bima Yojana அப்படின்னா விவசாயிகள் காப்புரிமை திட்டம், இது எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க தனித்தனியாக. அடுத்து 199 பாருங்கள். BSES வர்த்தக புள்ளி 30,000 புள்ளிகள் என்ற வரலாற்று உயரத்தை முதன் முதலில் எந்த நாளில் எட்டியது அப்படின்னா ஏப்ரல் 26, 2017 எட்டியது. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகம் இஸ்ரோ முழுவதும் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட கிரையோஜெனிக் எந்திரத்தை வெற்றிகரமாக சோதனை செய்த நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 25, 2017 தான் அவங்க சோதனை பண்ணாங்க. இதெல்லாம் அப்போ இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஜிகே. நீங்கள் எல்லாத்தையும் படிச்சுக்கணும், ரொம்பவே முக்கியமானது. இந்த திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இந்த திட்டங்கள்லேருந்து இப்போ தனியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 198 கொஸ்டின் பார்த்தோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து இந்த 4 திட்டங்கள்லாம் படிச்சிங்கன்னா இதுலேருந்து இப்போ தனியாக கேட்பாங்க, பர்டிகுலராக ஒரு திட்டத்தை எடுத்து. அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து 2017ஆம் ஆண்டு Group 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட 100 GK question, 100 Tamil question வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். 2018 கொஸ்டின், 2022 Group 2 கொஸ்டினும் நான் உங்களுக்கு கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.